நம் நாட்டில் நிலவும் காற்று மாசு குறித்து அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆய்வு ஒன்றை மேற்கொண்டது. நம் நாட்டை சேர்ந்த குழுவினர் இந்த ஆய்வில் ஈடுபட்டுள்ளார். சென்னை, அகமதாபாத், பெங்களூரு, டெல்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, மும்பை, பூனே, சிம்லா, வாரணாசி உள்ளிட்ட 10 நகரங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த 10 நகரங்களில் 2008 முதல் 2019 வரையிலான காலகட்டத்தில் ஆண்டுதோறும் ஏற்பட்ட உயிரிழப்புகள் சராசரியாக 33,000 மரணங்கள் காற்று மாசால் ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது. உலக சுகாதார நிறுவனங்களுடைய பரிந்துரையின்படி புற்றுநோய் ஏற்பட காரணம் PM 2.5 என்ற நுண்துகள்கள் காற்றில் ஒரு கியூபிக் மீட்டருக்கு 15 மைக்ரோகிராம் என்ற அளவில் இருக்க வேண்டும். ஆனால் நம் நாட்டில் 60 மைக்ரோகிராமுக்கும் அதிகமாக உள்ளது. குறிப்பாக டெல்லியில் ஆண்டுதோறும் ஏற்படும் உயிரிழப்புகளில் 11.5%, அதாவது 12,000 மரணங்கள் காற்று மாசால் ஏற்படுகின்றன. அதிக காற்று மாசு இல்லாத நகரங்களாக அறியப்படும் மும்பை, கொல்கத்தா, சென்னையிலும் உயிரிழப்பு விகிதங்கள் அதிகரித்துள்ளதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இதன் காரணமாக சென்னை உட்பட நாட்டின் மிகப்பெரிய 10 நகரங்களில் ஏற்படும் உயிரிழப்புகளில் 11.5% மரணங்கள் காற்று மாசால் ஏற்படுவதாக ஆய்வு தெரிவிக்கிறது. எனவே காற்று மாசை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளில் இந்தியா உடனடி கவனம் செலுத்த வேண்டும் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.